திருப்பூரில் ஆக்சிஜன் தட்டுப்பாட்டால் உயிரிழப்பு சம்பவங்களை தவிர்க்கும் வகையில் தற்காலிக ஏற்பாடாக சமூக அமைப்புகள் சார்பில் ஆக்சிஜன் பஸ் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் கரோனா தொற்று இரண்டாவது அலை வேகமாக பரவி வரக்கூடிய சூழ்நிலையில் திருப்பூர் மாவட்டத்தில் நாள்தோறும் கரோனா தொற்றால் பாதிக்கப்படுபவர்கள் மற்றும் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இவற்றை தடுக்கும் வகையில் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் கூட திருப்பூரில் உள்ள பல்வேறு அமைப்புகளும் தாங்களாக முன்வந்து பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக Young Indians Tiruppur Riders Club உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் இணைந்து ஆக்சிஜன் பஸ் உருவாக்கி அவற்றை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்துள்ளனர். இதன் மூலம் அவசரமாக ஆக்சிஜன் தேவை என அரசு மருத்துவமனைக்கு வருபவர்களுக்கு படுக்கை கிடைப்பதில் தாமதம் ஏற்படும் பட்சத்தில் ஆக்சிஜன் பஸ்ஸில் அவர்களுக்கு தேவையான வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டு உடனடியாக ஆக்சிஜன் செலுத்தப்படும் எனவும், ஒரே நேரத்தில் 6 பேருக்கு 10 லிட்டர் ஆக்சிஜன் செலுத்தும் அளவு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும், சிலிண்டர்கள் மூலம் அல்லாமல் கான்சன்ட்ரேட்டர் முறையிலும் காற்றிலிருந்து சுத்தமான முறையில் ஆக்சிஜனை பிரித்து பயன்படுத்துவதன் மூலம் 24 மணி நேரமும் இதனை பயன்படுத்த முடியும் எனவும் இதனை ஏற்பாடு செய்துள்ள மருத்துவர் சக்திவேல் தெரிவித்துள்ளார். மேலும் திருப்பூர் அரசு மருத்துவமனையில் முதற்கட்ட சோதனைக்காக செய்யப்பட்டுள்ள இந்த ஏற்பாடு மாவட்டம் முழுவதும் உள்ள அரசு மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் செயல்படுத்தப் போவதாகவும், இதன் மூலம் ஆக்சிஜன் வசதி உடனடியாக தேவைப்படுபவர்களுக்கு தற்காலிக உதவி மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
அந்த பல்சர் சிலிண்டர் கொடுக்க சொல்லுங்க பெருசு.